சொந்தங்களே, நம்ம நாகஜோதி அக்கா கைப்பக்கத்தில் ரெடி பண்ண பாறை கருவாடு சொந்தங்களே, அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது. ஆனால் கருவாட்டு குழம்புடைய மனமே 100 வீட்டுக்கு அடிக்கும் போலங்க, அந்த அளவுக்கு மனமாக இருக்குது. நீங்கள்லாம் ஒரு நாள் வரும்போது எப்படி கருவாடு வாங்கி தாங்க உங்களுக்கு கருவாட்டு குழம்பு வைக்கணும். உண்மைக்குமே எனக்கு தோணுன ஒரு விஷயம் அதுதான். நம்ம சொந்தங்கள் வந்தால் நம்ம சாதாரண கருவாடுகளில் வாங்கி வைக்கக்கூடாது, இப்படி கருவாடு வாங்கி கருவாட்டு குழம்பு வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதா எனக்கெல்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக தோணுன ஒரு விஷயம்.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களும் இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நாகஜோதி அக்கா கைப்போத்துல ரெடி பண்ண பாறை கருவாடை தான் வந்தன்றை கொடுத்துட்டு போனாங்க. அந்த பாறை கருவாடை வச்சு குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ அவங்க எப்பவும் போல கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
என்னத்தா கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவோமா? வாங்க அப்பாட்டா. ஆத்தா பொண்ணு, என் பிள்ளை என் தங்க பிள்ளை என்கிட்ட வராமல் இருக்குமா? ம்
வந்த அடி வாங்குவ.
அக்குமா, அக்கு எங்க வர அப்பா பாரு, இந்த பாரு கருவாட்டு குழம்பு வச்சு அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி முட்டை வச்சு சாப்பிடுவோமா? ஆ?
சொன்னாலே எனக்கு மட்டுமா முட்டை பிடிக்கும், உங்களுக்கெல்லாம் முட்டை பிடிக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
என்னத்தா கருவாட்டு குழம்பு வச்சாவே முட்டை வைப்பிய எல்லாத்துக்குமே. ம்
இதான் சாக்கு சாக்கு என்னை நொல்லி விடுறாங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, நம்ம நாகஜோதி அக்கா கைப்பக்கத்தில் ரெடி பண்ண பாறை கருவாடு சொந்தங்களே, அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது. ஆனால் இது வந்து பற்ற கருவாடு கிடையாது, மேலோட்டமாக வெயிலில் காய போட்ட கருவாடு தான். ஆனாலும் அவ்வளோ ஒரு மனமாக இருக்குங்க. இந்த கருவாட்டிலாம் ஒரு 2 துண்டை போட்டு நம்ம கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் போதும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மலாகவே நம்ம கருவாட்டு குழம்பு வச்சோம்னா 2 துண்டு 3 துண்டு கருவாடு போட்டு தான் நம்ம கருவாட்டு குழம்பே வைப்போம். ஆனால் இந்த கருவாடில் சொல்லணும் தேவையே கிடையாது. 2 துண்டு போட்டாலுமே கருவாடு அவ்வளோ ஒரு மனமாக இருக்கும். என்ன சனி, அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது சொன்னாங்களே.
ஆமாம்,
உங்களுக்கு கருவாடோ கடல் மீன்களில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ வீடியோக்களை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிறங்க சொன்னாங்களே. இப்போ நம்ம கருவாடை நம்ம குடும்பத்துக்கு தகுந்தவாறு வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடுவோம். எப்படி செய்கிறது ஜெனி?
இன்னும் பாதி வெட்டுங்க.
பாதியை வெட்டினாலும் பாதி நம்ம போட முடியாதுல்ல, அந்த பாதியிலையும் பாதி தான் நம்ம எடுக்கணும்.
பாப்போம், வெட்டி பார்த்தா தெரியும்.
என்னத்தா அப்பா வெட்டவா?
வாயில வச்சுடுங்க, தின்றுவா எப்பவுமே.
பிடிங்கத்தா, இது இங்கிட்டு பிடிங்க, இதில் பிடிங்க.
ஆ, வெட்டிக்கிற டப்பா என்ன டப்பா இருக்கு.
பாறை கருவாடுல சும்மாவே ஸ்ட்ராங்கான கருவாடு.
இது வைப்போமா?
இது எல்லாத்தையும் போட சொல்றியா?
போடுவோம் போடுவோம். ஆளுக்கு நடத்துனா நல்லா தான் இருக்கும். இதை ஒரு நேரத்துக்கு வைப்போம். சொந்தங்களே, கருவாட்டு குழம்பு வைக்கிறக்காண்டி கருவாடையும் சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கருவாட்டு குழம்பு வைக்க சட்டி அடுப்புல வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். 2 வெந்தயம் போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோங்க. தேவையான பச்சை மிளகா போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம் சொந்தங்களே. சொந்தங்களே, வெங்காயம் வெள்ளைப்பூடு பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, தக்காளி வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம கருவாட்டு குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் வெட்டி வச்சிருக்கோம். இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, தக்காளி வெங்காயம் பூண்டு பச்சை மிளகா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எண்ணெயிலே வதங்கிருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களே, இந்த மசாலையோடய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிருவாங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்கன்னு அரைச்சி வச்ச தேங்காயும் வெட்டி வச்ச கருவாடையும் சேர்த்துக்கிருவாங்க. தேவையான உப்பு போட்டுக்குருவாங்க. சொந்தங்களே, கருவாட்டு குழம்பு ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். சொந்தங்களே, நம்ம அகானா பாப்பாவை தூங்க போட்டு சமைச்சு முடிச்சாச்சு. அகானா பாப்பாவுமே எந்திரிச்சிட்டாங்க. இப்போ குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. சோறு திங்கலாமா? ஆனாமா
என்ன என்ன
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பாறை மீன் கருவாட்டுலாம் கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன கூட சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தா என் தங்கம். சரியான பசியாயிருச்சு சொந்தங்களே. அதுவும் ஒரு சில மீன்கள் கருவாட்டில் வந்து நம்ம குழம்பு வைக்கும் போது அதோடைய மனத்திலேயே வந்து எப்பண்டா இறக்குவாங்க நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும்ல. அப்படித்தாங்க இன்னைக்கு வச்ச கருவாட்டு குழம்புமே இருந்துச்சு. குழம்பு கொதிக்க கொதிக்க இந்த பாறை மீன் கருவாடுடைய மனம் வந்து எப்பண்டா இறக்குவாங்க நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி வயிறு கிள்ள ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஏன் இந்த பசிஞ்சலவா? கருவாடு அப்படியே குழம்புல அவ்வளவு கரைஞ்சிருச்சு, ஒண்ணுமே இல்லை.
இன்னைக்கு நம்ம போட்ட பாறை மீன் கருவாடுலாம் வந்து குழம்புல கரைஞ்சுங்க. குழம்பே வேற லெவல் டேஸ்ட்ல போயிருச்சுங்க. எங்களுக்கு இன்னைக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா?
பாருங்க சொன்னாங்க, முள்ளுதான்,
கருவாட்டு குழம்புனா இப்படி கருவாட்டுகள்ல தான் குழம்பு வைக்கணுமே தோணுச்சுங்க. எத்தனையோ கருவாட்டுல குழம்பு வச்சிருக்கோம், நம்மளுக்கு தோணுனதே கிடையாது. ஆனா இன்னைக்கு வச்ச கருவாடு வேற லெவலுங்க.
கருவாடே கிடையாது குழம்புல, அவ்வளவும் கரைஞ்சு முள்ளு தான் கிடக்கு சொன்னாங்களே. முள்ளைனாலும் நக்குன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நல்லா இருக்கும் மச்சான்.
இன்னைக்கு பார்த்து நீங்க வந்திருக்கணும். இந்த கருவாட்டு குழம்பை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லுவீங்க, கருவாட்டு குழம்பு வச்சா இப்படி தாண்டா வைக்கணும் அப்படின்னு. அப்படி தாங்க இருக்கு.
அம்மா சூப்பர்.
என்னத்தா சூப்பரா இருக்காக்கு என் தங்க பிள்ளையே சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்கு?
சொன்னங்களே, நீங்களும் ஒரு நாள் வந்து பாருங்க. நாங்க செஞ்சு கொடுக்குற நீங்களே பார்த்து எப்படின்னு சொல்லுவீங்க.
நம்ம வைக்கிற குழம்புலாம் இப்படித்தான் இருக்கும்,
ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்லத்தா.
செம்ம இருக்குது.
அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். இந்த கருவாட்டு குழம்போட அந்த முட்டையை பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். எஸ்மாக்கு உருளைக்கிழங்கு தான் போகுது. முட்டையை நல்லா விரவி சாப்பிடுங்க,
குழம்பும் சூடு, சோறும் சூடு.
என்ன?
அப்பளம்
சூப்பரா இருக்குதா.
இதுக்கு மேல ஆறுனா செமையா இருக்கும். என்ன? அப்பளம்.
கருவாட்டு குழம்புடைய மனமே 100 வீட்டுக்கு அடிக்கும் போலங்க, அந்த அளவுக்கு மனமா இருக்கு. அக்குமா என்ன இன்னைக்கு தான் கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிருக்கிய.
ஆமா, குழம்பு வைக்கிற தட்டி.
பொளக்குறாங்க.
<laughs> கருவாட்டு குழம்புக்கு
சொந்தங்களே, நீங்களும் இப்படி வந்து ஒவ்வொரு கருவாடுகள்லையும் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, வேற லெவல்ல இருக்கும்.
கருவாட்டு குழம்புக்கு ஏற்ற மாதிரி முட்டை அவிச்சு அப்பளம் பொரிச்சு லேட்டாக சாப்பிட்டாலும் லேட்டஸ்ட்டாக சாப்பிட்றாங்க.
அது உண்மை.
அது உண்மைதானே? ஒருவேளை சாப்பாடாக இருந்தாலும் தெளிவாக சாப்பிட்றோம்ல. என்னம்மா என்னத்தா அள்ளி சாப்பிடு. நீங்கள்லாம் ஒரு நாள் வரும்போது எப்படி கருவாடு வாங்கி தாங்க உங்களுக்கு கருவாட்டு குழம்பு வைக்கணும். உண்மைக்குமே எனக்கு தோணுன ஒரு விஷயம் அதுதான். நம்ம சொந்தங்கள் வந்தால் நம்ம சாதாரண கருவாடுகளில் வாங்கி வைக்கக்கூடாது, இப்படி கருவாடு வாங்கி கருவாட்டு குழம்பு வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதா எனக்கெல்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக தோணுன ஒரு விஷயம்.
சரி விடு விடு விடு.
அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மனம் வேற லெவலு, டேஸ்ட்டு அதை விட வேற லெவலு. இது எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஒரு சில கருவாடுகளில் குழம்பு வைக்கும்போது அந்த கருவாடுகள் வந்து நமக்கு முழுமையாக தான் கிடக்கும். அந்த குழம்புகளே ஓரளவுக்கு நல்லா இருக்கும்போது நம்ம போட்ட கருவாடு குழம்போட கரைஞ்சி மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த குழம்புடைய டேஸ்ட் எப்படி இருக்கும்? இப்படி கருவாட்டில் குழம்பு வச்சு சாப்பிட்டு எல்லாருக்குமே தோணும். அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு இன்னைக்கு தோணுச்சு. இப்படி மீன் வாங்கி நம்ம கருவாடை காய போடணும்னா கொஞ்சம் விலைகள் அதிகமாகும். என்ன சரி, பாறை கருவாடுல பெரிய மீன்களை வாங்கி நம்ம கருவாடு போட்டாலே கொஞ்சம் விலைகள் அதிகமாகும். இப்போ நாகஜோதி அக்கா வந்தவங்க கொடுத்துட்டு போனதுனால தான் நம்மளுக்கு இதே கிடைச்சிச்சு.
பாறை
இந்த கருவாட்டில்
பாறை பாறை விலை மீன் கட்டா இதெல்லாம் வச்சா சூப்பராக இருக்கும். அதுவும்
வாங்கி விரிகரிவாடு போட்டு,
இப்படித்தான் ரெடி பண்ணணும், என்ன நல்லா இருக்கும் குழம்புக்கு.
அது பற்ற கருவாடு கூட கிடையாது, மேலே காய போட்ட கருவாடு அவ்வளோ ஒரு மணமாக இருக்கு.
மேட்டாப்புல கருவாடு
அவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க.
குழம்பு, வெறும் குழம்பு கருவாடு கரைஞ்சிட்டு வெறும் குழம்பு ஊற்றி சோறப்பெல்லாம் சாப்பிடலாம் போல. இதுக்கு தொட்டுக்கறே தேவையில்லை போல மச்சான்.
கருவாட்டு குழம்பு அதானே கருவாட்டு குழம்பு.
எல்லா கருவாடுமே குழம்பு தான், வேற லெவல்.
எப்பொழுதுமே வீடியோ பதிவில் வந்து பாதி சோறு இருக்கும், நம்ம வீடியோ முடிச்சிருவோம். இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே பாருங்க, மறு சாப்பாடு வாங்குற அளவுக்கு சோறு முடிஞ்சிருச்சு.
என்னமா உன் சொந்தம் சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டில் பாறை மீன் கருவாட்டை வச்சு குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரமீனா நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
இவங்க இந்த வார்த்தை
டாடா.
ராமேஸ்வரம் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்றதுக்காண்டி இவங்க இருப்பாங்க.
அள்ளி சாப்பிடுங்க.
டாடா சொந்தங்களே, போயிட்டு வரோம்.
அடுத்த வீடியோ சந்திக்கிறேங்க. நன்றிங்க.